வணக்கம் விவசாய பெருமக்களே, நான் தான் உங்கள் விவசாயி சந்துரு. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா புகையிலையை எவ்வளோ அழகாக பிரமாதமாக வெட்டி போட்டிருக்காங்கன்னு பாருங்கள். ஸோ அடியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வெட்டிங்க உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த அடித்தளவு தெரியுதுங்களா? ஸோ இப்படி வந்து காய போட்டிருக்காங்கன்னு பாருங்கள். ஸோ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இங்கே பாருங்கள், எல்லா ஏக சைடு பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லா இடமும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பிரமாதம் வெட்டி போட்டிருக்காங்க பாருங்கள். ஸோ வெட்டி போட்டு இந்த தலை வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு காஞ்ச உடனே வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா அப்படியே கட்டி தொங்க விட்டுருவாங்க. நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் போட்டேன் இல்லைங்க. ஸோ கட்டி தொங்கிட்டு இருக்கிறது அவ்வளோ அழகாக பிரமாதமாக கட்டி தொங்க விட்டுருவாங்க. ஸோ இதெல்லாம் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து குரங்கு புகையிலை, துண்டு புகையிலை, அந்த புகையிலை, இந்த புகையிலைன்னு சொல்லி எல்லாமே ஆகுறதுங்க. ஸோ ரொம்பவுமே வந்து சூப்பரான ஒரு காட்சின்னு நினைக்கிறேன். எவ்வளோ அழகாக பிரமாதமாக இருக்குன்னு பாருங்கள். ஸோ உங்களுக்கு எல்லா விதத்துலையும் ஜூம் பண்ணி காமிக்கிறேன். காடேகம் அந்த மாதிரி அழகாக பிரமாதமாக வெட்டி போட்டிருக்காங்க. ஸோ நம்ம பாட்டிமார்கள்லாம் தாத்தாமார்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த குரங்கு புகையிலை, துண்டு புகையிலை நிறைய போடுவாங்க. Thank you.